மீனராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு? உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி, புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி எப்படி இருக்கு? அதாவது ஆளும் திறமை உள்ள ராசி வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி. ஆளும் திறமை உண்டு. ஒரு நிர்வாக திறமை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. உங்களை நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா நிறையா நல்லா பண்ணுவீங்க. அதனால தான் உங்களுக்கு புத்திசாலித்தனமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. யோசித்து செய்வீங்க, கரெக்டாக செய்வீங்க. அதனால தான் உங்களை புத்திசாலித்தனமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவர்களிடம் நல்ல ஒழுக்கமும் நல்ல ஒரு நடத்தையும் அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் வந்து சில பேர்ல இந்த க்ளீன் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் கரெக்டாக இருப்பாங்க, அதிலெல்லாம் உண்டு. அதே போல் அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நேரங்கள் யோகங்கள்லாம் எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் ஜாதகத்தில் எப்படி இருக்கும்? பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீனராசி பொறுத்தளவுக்கு இப்போ ராசிக்கு 12ல் விரயத்தில் சனியும் ராகுவும் ஒன்றா இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து ஜென்ம ராசிக்கு அடுத்த வருஷம்தான் சனி மாற்றம். ஆனாலுமே இவங்களுக்கு விரையாதிபதி விரயம் அதிகமாக இருக்கே தவிர பணம் செலவாகிறது அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கெல்லாம் வந்து பணம் செலவாகிறது அப்படிங்கிறது மீனராசிக்கு அதிகமாக உண்டு. மீனராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப பொறுமையும் நிதானத்தையும் இந்த ஆணி மாதத்தில் நிறைய கடைபிடிக்கணும். அதாவது சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னை அறியாமல் ஏதாவது ஒரு சில விஷயத்தில் மாட்டிப்பாங்க. தன்னை அறியாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஃபுல்ஃபில்னஸ் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது, தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும், வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். வேலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிறருடைய தலையீடும் பிறருடைய அதிகாரத்தையும் உள்ள நீங்கள் வரவிடக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, ஒரு ஐடியில் வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களை ஒருத்தர் வந்து அதிகாரம் பண்ணுறான், வேணும்னே ஒருத்தர் வந்து அதிகாரம் பண்ணுறான், ஒருத்தர் வேணும்னே வந்து பேசுகிறான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. வேலையில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக நீங்கள் வேலையில் நடந்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனைகள், வேலை கூட ஓரளவுக்கு சமாளிச்சிட்டுன்னு இந்த கடன் பிரச்சனைகள், சில மற்ற மற்ற சில பிரச்சனைகள். ரெண்டாவது, ஆணி மாதத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகரிக்கும். நிறையா மீனராசி பொறுத்தளவுக்கு நிறைய செலவுகள் நிறையா வரும். கொஞ்சம் நெஞ்ச செலவுலாம் இல்லை, செலவு இருந்துட்டு தான் இருக்கும். ஒன்று போனால் ஒன்று வரும், ஒன்று போனால் ஒன்று வரும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதே போல் திருமணம் நல்லா கூடி வரும், நல்ல சொத்து தொடர்பான நல்ல செய்திகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விரயத்தில் விரயம் நிறைய ஆகும், சுப விரயம் நிறையா வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீமந்தமாக இருக்கலாம், ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஒரு கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், எந்த விஷயமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நிறைய செலவுகள் உண்டு. கடன் அதிகமாக இருக்குது, ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அது எந்த துறையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அந்த கடன் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. அதே போல் மாணவ மாணவிகள் நல்லா படிப்பாங்க, கவுன்சிலிங்லாம் போயிட்டு வாங்க, நல்லா முறையாக தேர்ந்தெடுங்க படிப்பெல்லாம். கடை வச்சுருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்களாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் சில விஷயங்கள்லாம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய சில தன்மைகள் எல்லாமே உண்டு. அதே போல் மீனராசி பொறுத்தளவுக்கு அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. தாயார் உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு மருத்துவ செலவுகள், தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் செக்கப் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறது நல்லது தான், அதனால தப்பு கிடையாது. இப்போல்லாம் ஜென்ரல் செக்கப்பில் நிறைய ஆஃபர்லாம் போடுறாங்க. தயவுசெய்து மீனராசிக்காரங்க போய் உங்களோட உடல்நிலையை பார்த்து நீங்கள் என்னங்கிறத செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக உங்கள் அம்மாவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் மீனராசின்னு சொன்னால் உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப படுத்தலாக இருக்கும். ஸோ உங்கள் அம்மாவுக்கு நேரம் நல்லா இருக்கா, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணினா நல்லா இருக்குங்கிறத அம்மாவுக்கு கொஞ்சம் தயவு செய்து அவங்கள கொஞ்சம் நல்லா பாருங்கள். அடுத்ததாக மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகளை நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணுறேன்னு சொல்லி போய் வேறு எதுலையாவது போய் மாட்டிக்காதீங்க. வண்டி வாகனங்களை கவனமாக போங்க, கவனமாக வாங்க. நல்ல பேர் எடுங்க. நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நாள் ஆகும். நல்ல பேர் எடுங்க. ஆஃபீஸில் நல்ல பேர் எடுங்க. ஒரு ஆக்டிவாக இருங்க. ஒரு ஆக்டிவாக என்ன செய்யணும்னு நல்ல ஒரு இதுவோட புது தெம்போடு வேலை செய்யுங்க. அதாவது என்னத்தை பொழுது விடிஞ்சு என்னத்தை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் காலையில் என்னத்தை வேலைக்கு போய் நான் சம்பாரிச்சு நான் குடும்பத்தை பார்த்து அப்படின்னு நீ கிளம்பும் போதே இந்த மாதிரி சொல்லிட்டு கிளம்ப ஒரு நெகட்டிவோடு நீ கிளம்புனன்னு அந்த நாள் ஃபுல்லாக உனக்கு சரியாக வராது. அதனால் வேலைக்கு போறியா, ஒரு வேலையை பிடிச்சி செய்யுங்க, ஒரு வேலையை சந்தோஷமாக ஏற்று செய்யுங்க. மற்றவங்களை குறை சொல்லாத அளவுக்கு, மற்றவங்க வந்து உங்களை குறை சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு உங்கள் வேலைகள் வந்து சிறப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். உங்கள் வேலையில் நிறையா போட்டி பொறாமை பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. இன்றைக்கும் ஐடியில் இருக்கிறவங்க, மற்ற துறையில் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களாம் இன்னும் நல்லா படிச்சிருக்கலாமே, இன்னும் நிறைய இன்னும் நல்லா இதாக இருக்கலாமே அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி ஐடியில் வேலை பார்க்குறவங்க கூட இன்றைக்கி மொழி பிதுங்கி தான் போய் இருக்காங்க. எந்த நேரத்தில் நமக்கு வேலை போயிடுமோ, அடுத்தது என்ன ஆகுமோ, அடுத்து என்ன செய்ய போகிறோமோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இருக்காங்க. சில பேருக்கு பூர்வீக தொழில்னு இருக்கும், அதுக்கு போயிடுவான் சில பேர். சில பேர் என்ன பண்ணுவோம், படிச்சிருந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? சில பேர் நல்ல MBA படிச்சிருப்பாங்க, நிறைய நல்ல ஒரு நிறைய ஐடி தொழிலில் நல்ல ஒரு தொழிலில் வேலை பார்த்துட்டு இருப்பான். திடீர்னு மாடு வச்சுட்டு இருப்பான், இல்லைன்னா மாட்டு பண்ண வச்சுருப்பான், ஆட்டு பண்ண வச்சுருப்பான், ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பான். அப்போ மீனராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள்லாம் யோசித்து செய்யுங்க, அவசரம் இல்லாமல் நிதானித்து செய்யுங்க. உங்களுக்கு ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் தூங்க முடியாது. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அறியாமல் உங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். நிரந்தர அதிர்ஷ்டம் இல்லாமல் சில ஏன்னா இப்போ அடுத்த வருஷம் வர்றது ஜென்ம சனி, அது இன்னும் எவ்வளோ வறுக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது வந்து ஜென்ம சனி ஒருத்தனுக்கு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் சில பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கடந்து போகணும், கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போகணும். அதுக்கு தகுந்த மனநிலையும் அதுக்கு தகுந்த சில விஷயங்களையும் நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக நான் கடைசியாக சொல்லக்கூடிய விஷயம் ஆலய வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது மீனராசியை பொறுத்தவரை குரு வழிபாடு நிறையா பண்ணுங்க. நேரம் கிடைக்கும்போது குழந்தைகளுக்கு யாருக்காவது அன்னதானமும் வாங்கி கொடுங்க, ஸ்வீட் வாங்கி கொடுங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. பெருசாக செய்யலாம், சிறுசாக செய்யுங்க. நல்லா பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இப்போ நான் 12 ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த ராசி பலன்கள்லாம் இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன்.
25% மட்டுமே எனக்கு இது பொருந்தி இருக்குன்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. அதே போல் 50% பொருந்தி இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. 100% சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு பொருந்தி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு 100% நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்குது. சில பேருக்கு என்ன தெரியுமா சொல்லுவோம், இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகலையே, இவங்க சொன்னதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஜாதகத்தை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, நல்லா இருக்கா, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்த்து உடனே சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கொடுத்தா இருக்க உங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கியிருக்காங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் ஜாதகம் உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்து சொல்லணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஜாதகம் நம்ம ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறோன்னு சொன்னால் 20லேருந்து 25 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் ஆகும். அது வரையில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக 12 ராசி கட்டங்கள் எப்படி இருக்குது, ஜாதக 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, எது நல்லது எது கெட்டது, கெடுதலான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு கெடுதலான நட்சத்திரம் என்ன, கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு என்னென்னதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் கெடுதல், என்னென்ன சுவாமிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்ன கிரகம். ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் முழுமையாக கரெக்டாக பொறுமையாக இருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். கொடுத்த அடுத்த 5 நிமிஷத்தில் எனக்கு இப்போயே எனக்கு பார்த்து சொல்லுங்கள், இப்போயே எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க ஐயா நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களா, இப்போது நான் ஜோதிடர், நான் கோவில்லேருந்து தான் இருக்கேன், கோவிலில் நான் பூஜை பண்ணுறேன், நான் கோவில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன். 5, 6, 7, 8 இந்த காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் 6 காலம் சிறப்பாக கல்யாணம் முடித்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், வைகாசி சுவாமி ஊர்வலம், திருக்கல்யாணம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய டைமிங்ஸையும் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சுபம்.